தாய்மை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயந்தாங்க. அது மனிதர்களுக்கு மட்டும் தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். விலங்குகளிடத்திலும் அந்த அன்பு, அக்கறை, பாசம், பாதுகாப்பு எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம இன்டர்நெட்ல நிறைய வீடியோஸ் இது சம்மந்தமா பார்க்குறோம். இப்போ மனிதர்கள் எப்படி தன் குழந்தைகளோட ஒரு சேஃபான ஒரு இடத்துல இருக்கணும், அவங்கள வந்து பாதுகாக்கணும், எனி டைம் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதே மாதிரி தான் விலங்குகளும் தன் தொ- குழந்தைகளை சந்தோஷமா விளையாடுறதும், அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கிறதும், ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கிறதும் நிறைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி சில சம்பவங்கள் இதெல்லாம் பார்த்தும் கூட இன்னும் தடுத்து நிறுத்த முடியல. இது வேற எங்கேயுமே நடக்கலைங்க. நம்ம தமிழ்நாடு மதுரை மாவட்டம் தேனி செல்லும் சாலையில் ஒரு ரொம்ப ஒரு காட்டு பகுதியில கொண்டு வந்து வீசிட்டு போயிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட குட்டிகள். அவங்க வீசினதுனால அது இறந்துச்சா, இல்லை அவங்க எப்போ போட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் இன்னும் நமக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் அதில் ஒரு சில குட்டிகள் இறந்தும் இருக்கு. அதாவது பிறந்து சில நாட்கள் சில நாட்கள் தாங்க இருக்கும். கண்ணு கூட திறக்காத குட்டிகளை கொண்டு வந்து, அதுவும் தன் அதோட தாயோட தவிப்பை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். நமக்கு கொஞ்ச நேரம் நம்ம குழந்தைகளை பிரிஞ்சிருந்தாலோ, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு சின்னதாக தோணுனாலோ அதோட உணர்வு எப்படி இருக்கும், எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்போ இதை விலங்குகளுக்கு நம்ம செய்யும்போது அதே உணர்வு தான் அவங்களுக்குள்ள இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஏன் யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த தாய் தன்னோட குட்டியை தேடி இந்நேரம் எங்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கும், பால் கட்டி இருக்கும். அது ஒரு ஒரு பெண்ணா என்னால் நினச்சி பார்க்கவே முடியல. அதோட வலி, அதையும் தாண்டி தன் குட்டிகளை காணோம், நம்ம தேடி கண்டுபிடிச்சிடணும்னு அந்த தாய் தேடிக்கிட்டு இருக்கா. இல்லை இந்த மாதிரி கொடூரமான செயலை செஞ்சு இந்த நாய்களை நடு ரோட்ல, அதுவும் ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லாத ஒரு சாலையில காட்டு பகுதியில கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க அந்த தாயை மட்டும் விட்டு வச்சிருப்பாங்களா, அவளோட நிலைமை என்ன அப்படிங்கிறதும் இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியான விஷயமா தாங்க இருக்கு. இந்த மாதிரி செய்கிறவங்கள நம்ம யாரு என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. அவங்க எல்லாமே நல்லா வெல் பிளான்டாக பண்ணி தான் இதை செய்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டமான செயல் தான். ஆனால் எல்லாரும் சேர்ந்து இதை செய்யும்போது இதை நம்ம பெரும்பாலும் தடுத்துடலாங்க. உங்கள் உங்கள் தெருவில் குட்டிகள் நாய்கள் குட்டிகள் போட்டிருந்தா அதுக்கு இடையூறாக யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க அவங்களோட அடுத்த மூவ் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அவங்க குட்டிகளை ஏதோ பிரிக்கிறதோ இல்லை அது அவங்கள ஏதாவது பண்ணுறதோ நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் நம்ம அவங்கள கண்காணிக்கணும். அவங்க கிட்ட நம்ம சொல்லிடணும், குட்டிகளை பிரிக்கிறது தாயிடமிருந்து பிரிக்கிறது சட்டத்திற்கு புறம்பானது. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு நாய்க்குட்டி பிறந்ததுன்னா அந்த தெருவில் வசிக்கிறதுக்கான எல்லா ஒரு என்ன சொல்கிறது எல்லா உரிமையும் அந்த நாய்க்குட்டிகளுக்கு இருக்குங்க. அதை கொண்டு போய் ரீலொகேட் பண்ணுறது ஒரு தவறான, அதுவும் அரசுக்கு புறம்பான ஒரு செயல். இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும், இவங்க செய்வாங்க அப்படின்னு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து அவங்க கிட்ட பேசி இதை தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுங்க. இது சட்டத்திற்கு புறம்பானது, கண்டிப்பாக இதுக்கு கேஸ் பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க.